சின்ன மருமகள் சீரியல ஹீரோவா நடிக்கிறவர் தான் navin kumar. இவர் ஜூலை 11, 1993 சென்னையில பிறந்திருக்காரு. இவர் BSc Viscom and visual communication முடிச்சிருக்காரு. இவர் தமிழ் அண்ட் மலையாளத்தை சரளமா பேசுவாரு. இவர் 2014 நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. navin Tamil மட்டும் இல்லாம மலையாளத்திலும் நடிச்சிருக்காரு. இவர் ஃபர்ஸ்ட் மாடலிங் பண்ணதுக்கு அப்புறமா மேன்ஷன், துருவன், நான்வெஜ், ஈவன் போன்ற ஷார்ட் பிலிம்ல நடிச்சதன் மூலமா படங்கள் நடிக்க ஆரம்பிச்சாரு. இவருடைய முதல் படம் மணிரத்னம் சந்தோஷ் நாயரன் இயக்கத்துல 2014 மலையாளத்தில் நடிச்சாரு. இதுல navin Leema பாபுவோட இணைஞ்சு லீட் ரோல்ல நடிச்சிருந்தாரு. இந்த படம் நல்ல வெற்றியை பெற்றது. இதை தொடர்ந்து 2015 ஜனநாதன் இயக்கத்துல புறம்போக்கு படத்துல சப்போர்ட்டிங் ரோல் நடிச்சாரு. இவர் நடிகர் கௌதம் கார்த்தியோட ஃப்ரெண்டும் கூட. சோ கௌதம் கார்த்தி கூட இணைஞ்சு சிப்பா என்ற படத்துல நடிச்சாரு. ஆனா ஒரு சில காரணங்களால அந்த படம் நின்று போச்சு. மறுபடியும் இவரு வண்ண ஜிகுனா, மசாலா படம் அண்ட் விக்ரம் பிரபு கூட வீர சிவாஜி, சிவகார்த்திகேயனுடைய மிஸ்டர் லோக்கல், விஜய் சேதுபதி கூட ஜூங்கா போன்ற படங்களை சப்போர்ட்டிங் ரோல நடிச்சாரு. ஆனா இவருக்கு ஹீரோவாகணும் என்ற ஆசைதான் இருந்தது. இந்நிலைதான் இவருக்கு இதயத்தை திருடாதே சீரியல் நடிக்க வாய்ப்பும் கிடைச்சது. அவரும் சரின்னு சீரியல ஹீரோவா நடிக்க ஒத்துக்கிட்டாரு. அப்படிதான் அவர் சின்ன திரைக்கு என்ட்ரி கொடுத்தாரு. இந்த சீரியலும் வெளியானது. இந்த சீரியல சிவா கேரக்டர்ல நடிச்சு மக்கள் மனசுல இடம் பிடிச்சாரு. இவருடைய வாழ்க்கையில காதல் தோல்வியும் இருந்திருக்கு. அதுல இருந்து மீண்டு வரும்போதுதான் இவர் பெயர் சொல்லாத ஒரு படத்துல நடிக்க வாய்ப்பும் கிடைச்சதாம். ஆனா அவர் நடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாராம். அதுக்கப்புறமா அதை நினைச்சு ரொம்பவே கவலைப்பட்டாராம். இதுக்கு முன்னாடி பாக்ஸ்லயும் விருப்பமா இருந்திருக்காரு. அதன் மூலமா இவர் கேமரா முன்பு நடிக்கும் பொழுது சண்டை காட்சியில் ரியலாவே நடிக்க முடிஞ்சுதான். அது மட்டும் இல்லாம இதயத்தை திருடாதே சீரியல் சீசன் 1 ஆகட்டும் சீசன் 2 ஆகட்டும் மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த தொடர்ல வரும் சிவா அண்ட் ஷஹானா ஜோடிகளுக்கு தனி ரசிகர் பட்டாளமே உண்டானாங்க. சோ navin பிந்து ஜோடி ரியல் ஜோடி ஆகணும்னு பலரும் ஆசைப்பட்டாங்க. அவங்களும் பல இடங்களை சுற்றியதாகவும் தகவல் வெளியானது. ஆனா அதிரடி திருப்பமா நாங்க ரெண்டு பேருமே நண்பர்கள் தான் பிந்து சொன்னாங்க. அதோட navin நியூஸ் ரீடர் கண்மணியை காதலிச்சு திருமணமும் செய்தாரு. அந்த காதலுக்கு அடையாளமா இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்தாங்க. இதயத்தை திருடாதே சீரியல் முடிஞ்சதுக்கு அப்புறமா கண்ட நாள் முதல் சீரியல் நடிச்சிட்டு வந்தாரு. அப்போ ஷூட்டிங்க்கு வர லேட் ஆனதுனால அவர் நடிக்க வேண்டிய சீனுக்காக உதவி இயக்குனர் குலசேகரன் நவீனா அழைக்க போயிருக்காரு. அப்போ இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. திடீர்னு கோபமான navin உதவி இயக்குனரா பலமா அரைஞ்சதுல குலசேகரனுக்கு ரத்த காயம் ஏற்பட்டிருக்கு. உடனடியா குலசேகரனுக்கு படக்குழுவினர் முதலுதவி செஞ்சாங்க. அதுக்கப்புறமா போலீஸ் கேஸ்ல navin மேல கொடுத்து அதுல இருந்து மீண்டு வந்தாரு. இந்நிலைதான் இப்போ விஜய் டிவில சின்ன மருமகள் சீரியல் நடிக்கிறாரு navin. இந்த சீரியல ஸ்வேதா நவீனும் தான் ஜோடி நடிக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த சீரியல் மக்கள் மனதுல இடம் பிடிக்குமான. மேலும் இந்த சீரியல் பத்தியும் நவீன பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.